உங்கள் தேவ பக்தி அப்படியே காணப்பட வேண்டும். Prophet should confirm, but he cannot uh, prophesy all things concerned about the kingdom business in your life. ஒரு தீர்க்கதரிசி தீர்க்கதரிசனம் உரைக்கக்கூடாது இந்த விஷயத்துல. ஆனா அந்த தீர்க்கதரிசனம் உறுதிப்படுத்துகிறதா இருக்கணும் உங்க அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும். ஆனா தேவன் தான் உங்களிடத்துல இடைப்பட வேண்டும், இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாது என்று. காலங்கள் மாற மாற, சூழ்நிலைகள் மாற மாற, உலகமே மாற மாற, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு விஞ்ஞான வளர்ச்சி வேற, தொழில்நுட்ப வளர்ச்சி வேற, இப்பொழுது தொழில்நுட்ப வளர்ச்சி வேற இல்லையா? இப்போ எது என்ன மாறலாம், உங்க பிரதிஷ்டை மாறக்கூடாது, உங்க ஊழியத்தினுடைய அழைப்பு மாறக்கூடாது. அது வளர்ச்சி இருக்கலாம். முதல்ல சுவிசேஷகனா ஊழியத்தை ஆரம்பிக்கிறார், பவுல் அடிக்கிறார், அது பிறகு அப்போஸ்தலனாக கண்களை மூடுகிறார். வளர்ச்சி ஊழியத்தில் அல வளர்ச்சிகள், பல சபைகளை ஸ்தாபிக்கிறார், பல போதகர்களை எழுப்புகிறார். கெட்டு போகிற ஆத்துமாக்கள், அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு பரலோகம் போவதற்குரிய வழிவாசலை திறக்கின்றார். இவர் ஒருவர் மூலமாய் கர்த்தர் பல பெரிய ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறார். இவரோ எல்லா இடத்திலும் ரத்தம் சிந்தின இடமெல்லாம் சபை உருவாக்குகிறது. பாடுகள் வழியே கடந்து சென்ற மனுஷன். ஆனால் போகிற பொழுது இயேசுவை சந்திப்பதற்காக போகவில்லை, இயேசுவை துன்பப்படுத்துக்காக பயணப்படுகிறார். நடுவில் இயேசு குறுக்கே வருகிறார். அந்த வெளிச்சம் சந்திக்கிற பொழுது கீழே விழுந்து விடுகிறார் அந்த மனுஷன். நீ துன்பப்படுத்துகிற இயேசு என்று சொல்லுகிறான். இவனிடத்தில் எதிர்பார்த்தது என்ன? ஞானஸ்தானமா விருத்த சேதனமா? ஒன்றும் இல்லை. இதெல்லாம் முன்னமே நடந்துச்சு எனக்கு. மார்க்கத்தின்படி பரிசேயன், கோத்திரத்தின்படி பெஞ்சமின் கோத்திரத்தான், குடியுரிமையின்படி பார்த்தா ரோம, இப்படி பல பட்டங்கள் இருக்கிறது. விருத்த சேதனம் தெரியாத மனுஷன் இல்லை. இந்த மனுஷன் கமாலியேலின் பாத தண்டையில இருந்து வேதத்தை படித்த மனுஷன். விருத்த சேதனம் நியாயப்பிரமாணத்தின்படி அவன் செய்து கொண்டான். கர்த்தரை எதிர்பார்க்க சரீர ரீதியான விருத்த சேதனம், அதுக்கு சொல்ல வர்றேன். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, நீ சீடர்களை துன்பப்படுத்தி என்னை துன்பப்படுத்துகிற. வசனத்தின்படி சொல்லுகிறேன். ரோமர் எட்டு முப்பத்தி மூணு சொல்லுகிறது, தேவன் தெரிந்து கொண்டவர் மீது குற்றம் சுமத்தி நீ யார் என்று வேதம் சொல்லுகிறது. பிற எஜமானுடைய வேலைக்காரன் விழுந்தாலும் நின்றால் அவன் பார்த்து கொள்ளுவான். நான் சொல்றது மிக எளிமையான விதத்தில் சொல்றேன். அப்படி சொன்னா சாபம் வரும், ஆசீர்வாதம் போயிடும்ன்றதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. செய்யக்கூடாதவைகளில் நான் சொல்லுகிற காரியம். இதை முதல்ல இருதயத்தில் நீங்க கழுவி சுத்திகரித்து கொள்ளுங்க. எந்த ஊழியமானாலும் அது எவ்வளோ பெரிய பாரம் உனக்கு இருந்தாலும் அவங்கள்ட்ட போய் எதுவும் சொல்லிடாதீங்க. நீங்களே ஜெபித்து அதை கர்த்தர் பார்த்து கொள்வார், விட்டுருங்க. பிடித்தா கலந்து கொள்ளுங்க, பிடிக்கெல்லாம் விட்டு விலக்குங்க. உண்மையை சொல்லுகிறேன். ஆனால் எதையாவது ஒன்று பண்ண போய் கடைசியில் அது நமக்கு சரிவை உண்டு பண்ணுகிறதா மாறிவிடக்கூடாது. அநேகர் அதை பண்ணுகிறாங்க. பண்ணுகிறவர்கள் பண்ணட்டும், அது அவர்கள் ஊழியமாக கூட இருக்கட்டும், நமக்கு தேவையில்லை. No comments about it. நாம பரிசுத்தமாக காத்துக்கொள்ளணும்னா நம்முடைய இருதயம் விருத்த சேதனம் அடைய வேண்டும்.